அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. கர்த்தருடைய தாசர்கள் மூலமாய் அனுப்பப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அப்ப ஒரு வசனம் இருக்கு பாருங்களேன், ஒன்று ராஜாக்கள் எட்டுல ஐம்பத்தி ஆறு. தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை. அவன் தேவாலயத்தை கட்டி முடித்து விட்டு சாலமோன் ராஜா ஜெபம் பண்றாரு. அப்படி சொல்றப்ப இதெல்லாம் சொல்றாரு, தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடி இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு சொன்னபடி உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். உங்க உள்ளத்துல ஒரு இளைப்பாறுதல். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னார். அப்ப இன்னைக்கு நிம்மதியே இல்லைங்க, சமாதானமே இல்லை, அந்த ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாவே ஃபீல் பண்றேன்றீங்களா? இயேசு சொல்றாரு, உனக்கு ஒரு இளைப்பாறுதல். ஆமென். அப்ப அந்த இளைப்பாறுதல் இருக்கும் பொழுது பிரச்சனை மாறாம இருக்கலாம், பிரச்சனை பெருகி கொண்டிருக்கலாம், ஆனா உள்ளத்திலே ஒரு சமாதானம், புத்திக்கு எட்டாத அறிவுக்கு எட்டாத ஒரு சமாதானம், உள்ளத்திலே ஒரு இளைப்பாறுதல். ஆமென். அப்ப நீங்க ஆண்டவர் சொல்றார், உனக்கு இளைப்பாறுதலை சொல்லி இருக்கிறேன், இன்று உனக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவேன். ஆமென். அடுத்து போட்டிருக்கேன், தாசனாகிய மோசேயை கொண்டு. இது பாருங்க, கர்த்தர் தம்முடைய தாசர்களை ஊழியர்களை எப்படி ஆஹ் ஹானர் பண்றார், கனப்படுத்துறார். மோசேயை கொண்டு சொன்ன வார்த்தைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. அப்படி நான் உங்களுக்கு பார்த்து சொல்றேன், சில தேவ ஊழியர்கள் உங்களுக்குன்னு சில காரியங்களை சொல்லியிருப்பாங்களே, கர்த்தர் இதை சொல்றாரு, கர்த்தர் இப்படி சொல்றாருன்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ப்ரொஃபட்டிக் இன்சைட்ஸ், தீர்க்க தரிசன வார்த்தைகள், இந்த மாதிரி காரியங்களை நீங்க பெற்றுக்கொண்டு இன்னும் நிறைவேறவில்லை, அவர் ஏதோ சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சிலர் அந்த வார்த்தையை அப்படியே நம்பி இது நிச்சயம் கர்த்தரிடத்துல இருந்து வந்த வார்த்தை தான் அப்படின்னு உறுதியா இருக்கீங்க. அன்னைக்கு நான் சொல்றேன், அப்படிப்பட்ட வார்த்தைகளை கர்த்தர் என்று நிறைவேற்றுகிறார். அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் உரைத்த தேவ தாசர்களின் வார்த்தைகளை கனப்படுத்தி இன்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவார் என்று நம்புகிறேன். ஆமென். அப்ப கர்த்தர் எந்த எவ்வளவு பெரிய ஊழியக்காரர்களை கொண்டு சொன்ன வார்த்தையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நார்மலா ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபட்டிக் வேர்டை வந்து சொல்லியிருக்கிறாருனாலும் சரி, நீ நான் சொல்றேன், தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களுடைய வார்த்தையை நிலைப்படுத்துகிற கர்த்தர் அவர்கள் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை இன்று தேவன் நிறைவேற்றுவார். என்று சொன்னால் அனுப்பப்பட்டது மனிதனிடத்திலிருந்து வந்த வார்த்தை அல்ல, தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை. தேவன் தம்முடைய வார்த்தையை கனப்படுத்தும் நாள் இந்த நாளாக இருக்க போகிறது.
வருஷத்தின் கடைசியில வந்துட்டீங்கல்ல, சிலது அவுட் ஆஃப் ஃபார்ம் மாதிரி ஆயிடுச்சு இல்ல, டேட்டே முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு இல்ல. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, என் வார்த்தை நிறைவேறும். என் தாசர்களை சொன்ன என் தாசர்களை கொண்டு சொன்ன வார்த்தையை இன்று நான் நிறைவேற்றுவேன் என்று தேவன் சொல்கிறார். எனவே இன்றைக்கு கர்த்தரை முழுசா நம்புங்க. ஆண்டவரே, நீ உம்முடைய வார்த்தைகளை என் வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறதற்காக நன்றி அப்படி சொல்லுங்க, எதிர்பார்த்துருங்க. இன்று தேவன் தம்முடைய தாசர்களை கொண்டு சொன்ன வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். தாமதங்கள் நீங்கும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.